வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வணக்கம் CRICKET சேனல். இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ இன்றிரவு எட்டு மணிக்கு நம்ம சென்னையில் சிஎஸ்கே அணிக்கும் ஆர்சிபி அணிக்கும் நடக்க இருக்கிற முதல் IPL ஆட்டத்தை இப்போ பார்க்கறதுக்காக கிட்டத்தட்ட மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி இருந்த ரசிகர்கள் மைதானத்துக்கு வர துவங்கிட்டாங்க. இப்படி இருக்க மைதானத்துக்கு வர ரசிகர் எல்லாருமே அதிர்ச்சி அடையும் விதமாக சில சம்பவங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அது என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் இப்போ பார்க்கலாம். இப்போ நடப்பு சாம்பியனான சிஎஸ்கே அணியும் ராயல் சேலஞ்ச் பெங்களூர் அணியும் இன்றிரவு மோதப்போற முதல் IPL ஆட்டத்துக்காக இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வரவேற்பு ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த முதல் IPL ஆட்டத்தை பார்க்கறதுக்காக இந்திய அளவில் மிகப்பெரிய பிரபலங்களும் விஐபிகளும் இன்றிரவு சென்னை சேப்பாக்கம் மைதானத்துக்கு வர இருக்காங்க. ஸோ அதனால இப்போ சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் இருக்கிறதுலே உச்சக்கட்ட பாதுகாப்பான நான்கடுக்கு பாதுகாப்பை இப்போ சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் பாதுகாப்புக்காக ஈடுபடுத்தப்பட்டிருக்காங்க. மேலும் சிஎஸ்கே அணியிலும் ஆர்சிபி அணி இந்த இரண்டு அணிகளிலுமே வெளிநாட்டு பிளேயர்கள் அதிகம் பேர் இருக்காங்க அப்படிங்கிறதால உள்ளூர் போலீஸுகளும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரண்டாயிரம் பேர் இன்றைய ஆட்டத்துல பாதுகாப்புக்காக இன்றைய ஆட்டத்துல சென்னை சேப்பாக்கம் மைதானத்துல குவிக்கப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஆட்டத்தை பார்க்க வர எந்த ஒரு ரசிகர்களுமே கையில எந்த வகையான ஒரு பொருளையும் எடுத்துட்டு போகக்கூடாது அப்படின்னு உத்தரவிடப்பட்டிருக்காங்க. உதாரணத்துக்கு ஒரு பேனாவோ இல்ல சின்ன சீப்போ ஒரு சாதாரண பையோ அந்த மாதிரி கூட எதையுமே மைதானத்துக்குள்ள கொண்டுட்டு போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரியும் ஸ்ட்ரிக்டா ரூல்ஸ் போட்டிருக்காங்க. மேலும் எல்லாருமே கையில எடுத்து செல்லக்கூடிய ஒரே ஒரு பொருள் என்ன அப்படின்னா செல்போன் மட்டும்தான். அந்த அளவுக்கு இன்றைய ஆட்டத்துல சென்னை சேப்பாக்கம் மைதானத்துல வரலாறு காணாத மிகப்பெரிய பாதுகாப்பை இப்போ இந்த முதல் IPL ஆட்டத்துக்கு போடப்பட்டிருக்காங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் சற்று நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கும் ராயல் சேலஞ்ச் பெங்களூர் அணிக்கும் சேப்பாக்கத்தில் துவங்க இருக்கிற இந்த முதல் ஆட்டத்துக்கு இது வரைக்கும் சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் இல்லாத அளவுக்கு ஒரு வரலாறு காணாத நான்கடுக்கு பாதுகாப்பை பார்த்தீங்கன்னா இப்போ சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் போட்டிருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது சரிதானா? இப்போ இதை பற்றின உங்களுடைய கருத்தை மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இது போன்ற பல CRICKET செய்திகளுக்கு மறக்காம வணக்கம் CRICKET சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.